ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது ராமானுஜ நூற்றந்தாதியின் 33வது பாசுரம். எப்படி இருக்கு? அடையார் கமலத்து அலர்மகள் கேள்வன் கை ஆழி என்னும் படையொடு நாந்தகமும் படர்தண்டும் ஒன் சார்ங்கவில்லும் புடையார் புரிசங்கமும் இந்த பூதலம் காப்பதற்கு என்று இடையே ராமானுச முனியாயின இந்நிலத்தே. அடையார் கமலத்து அலர்மகள் கேள்வன் கை ஆழி என்னும் படையொடு நாந்தகமும் படர்தண்டும் ஒன் சார்ங்கவில்லும் புடையார் புரிசங்கமும் இந்த பூதலம் காப்பதற்கு என்ன இடையே ராமானுச முனியாயின இந்நிலத்தே. அடையார் கமலத்து அலர்மகள், அடையான அடர்த்தியாக இலைகளை உடைய கமலமலரில் வீற்றிருக்கும் அந்த லக்ஷ்மி பிராட்டியினுடைய கேள்வன் ஸ்ரீயப்பதி, அவருடைய கையில ஆழி என்னும் படையொடு சக்கரம் என்கிற சுதர்சன சக்கரம் என்கிற அந்த படை, அதாவது ஒரு படையோடு நாந்தகமும் நாந்தகம் என்கிற வாள், படர்தண்டும் பெரிய கதையும், கௌமோதகியும் தைத்திய குலைக்ககம் த்ரீம் அப்படிங்கிற கௌமோதகியம் என்கிற அந்த கதையும், ஒன் சார்ங்க வில்லும் ஒப்பற்ற சார்ங்கம் என்னும் வில்லும் சார்ங்கம் என்னும் வில்லாண்டான் தன்னை அப்படின்னு பெரியாழ்வார் சொல்வார். புடையார் புரி சங்கமும் நடுவில் புடைச்சுன்னு இருக்கிற சங்கம், சங்கு கொஞ்சம் ஒரு பக்கம் புடைத்துன்னு இருக்குமோ இல்லையோ, அதனால் புடையார் புரி சங்கமும் பாஞ்சஜன்யமும் என்ன பண்ணுறது, இவைகளெல்லாம் இந்த பூதலம் காப்பதற்கு என்ன, இந்த பூமியை காப்பதற்கு காப்பதற்கு என்பதற்காக இடையே நடுவே சில சமயம் அப்பப்ப அப்படின்னு கூட புரிஞ்சுக்கலாம். இடையே ராமானுச முனியாகின இவை இந்த பஞ்சாயுதங்களும் ராமானுஜ முனியாகின இந்நிலத்தை, இந்த பூமியில் ராமானுஜ முனியாகின பெருமாளுடைய பஞ்சாயுதங்களும் அப்படிங்கிற மெசேஜ் சொல்றார். கஷ்டமில்லைன்னு நினைக்கிறேன், படிச்சுடுறேன் பாசுரம். அடையார் கமலத்து அலர் மகள் கேள்வன் கை ஆழி என்னும் படையொடு நாந்தகமும் படர்தண்டும் பொன் சார்ங்கவில்லும் புடையார் புரி வலம்புரி சங்குன்னு புடையார் புரி சங்கமும் இந்த பூதலம் காப்பதற்கு என்ன இடையே ராமானுச முனியாகின இந்நிலத்தே. முடிச்சுடேன்னு நினைக்கிறேன். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.